சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 2023-24 இருக்கக்கூடிய முக்கியமான தமிழகம் சார்ந்து இருக்கக்கூடிய நடப்பு நிகழ்வுகளை நம்ம பார்க்கலாம். ரீசெண்டாக வரக்கூடிய போட்டித் தேர்வுகளுக்கு மிகவும் பயனளிக்கக்கூடிய வகையில் தான் இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே ரெடி பண்ணியிருக்கு. ஸோ நண்பர்கள் தெளிவான முறையில் பயன்படுத்திக்கங்க. குடும்ப தலைவர்களுக்கு மாதம் 2000 ரூபாய் உதவித்தொகை வழங்கும் திட்டத்தை சமீபத்தில் தொடங்கியுள்ள மாநிலம் எது அப்படின்னா கர்நாடகா. ஸோ நண்பர்கள் தெளிவான முறையில் விடைகளை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் ஒரு நோட் போட்டு எழுதிட்டீங்க அப்படின்னா ரொம்ப தெளிவாக நீங்கள் அடுத்தடுத்து எக்ஸாம்களுக்கு ரிவிஷன் பண்ணிக்கலாம். 2023ஆம் ஆண்டைய காந்தி ஜெயந்தி கிராம சபை கூட்டங்களின் கருத்துரு என்ன அப்படின்னு கேட்டிருக்கு. அனைவருக்கும் அனைத்தும் அப்படின்றது தான் அந்த கருத்துரு. ஒவ்வொரு கிராம சபை கூட்டத்திலையும் ஒவ்வொரு கருத்துருகள் முன்வைப்பாங்க. 2023 பார்த்தீங்க அப்படின்னா அனைவருக்கும் அனைத்தும் அப்படின்றதான் கருத்துருவாக குறிப்பிட்டிருக்காங்க. பனங்கருப்பட்டிக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ள இடம் எது அப்படின்னா உடன்குடி. சமீபத்தில் வந்து உடன்குடியில் இருக்கக்கூடிய பனங்கருப்பட்டிக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்கு. ரீசெண்டாக இருக்கக்கூடிய புவிசார் குறியீடுகளை பார்த்து வச்சுக்கோங்க. அதுலேருந்து வினாக்கள் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. முதல் நீலகிரி வரையாடு தினம் கொண்டாடப்பட்ட நாள் எப்பொழுது அப்படின்னா அக்டோபர் 7ஆம் நாள். அக்டோபர் 7 முதல் நீலகிரி வரையாடு தினம் கொண்டாடப்பட்ட நாள் அப்படின்றத குறிப்பிட்றாங்க. இலங்கை பயணியர் படகு சேவை தொடங்கப்பட்ட இடம் எங்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாகைப்பட்டினம். இலங்கை பயணியர் படகு சேவை தொடங்கப்பட்ட இடம் நாகப்பட்டினம். சமீபத்தில் தமிழக சட்டமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சமாதான் திட்டம் எதனுடன் தொடர்புடையது அப்படின்றத கேட்டிருக்காங்க. இது வந்து சமாதான் அப்படின்றது ஜிஎஸ்டியுடன் தொடர்புடையது. முக்கியமான கொஸ்டின், நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. சமாதான் அப்படின்றது எதனுடன் தொடர்புடையது அப்படின்னா ஜிஎஸ்டியுடன் தொடர்புடையது. இஸ்ரோவின் இரண்டாவது விண்வெளி நிலையம் அமைக்கப்பட உள்ள இடம் எது அப்படின்னா தூத்துக்குடியில். இஸ்ரோவின் இரண்டாவது விண்வெளி நிலையம் அமைக்கப்பட உள்ள இடம் தூத்துக்குடி. தமிழக அரசு வரலாற்று சின்னமாக அறிவிக்கப்பட உள்ள சமணர் குகை அமைந்துள்ள இடம் எங்கு அப்படின்னா ஆம்பூர். சமணர் குகை அமைந்துள்ள இடம் ஆம்பூர். தமிழக அரசின் பன்னாட்டு கனித்தமிழ் மாநாடு நடைபெறவுள்ள இடம் எங்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதோட இடம் பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் கனித்தமிழ் மாநாடு நடைபெற உள்ளது. தமிழ்நாடு வரைவு வாக்காளர் பட்டியல் 2023 படி அதிக வாக்காளர்கள் கொண்ட சட்டமன்ற தொகுதி எது அப்படின்னா சோழிங்கநல்லூர் வாக்காளர் தொகுதி. சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதி தான் அதிக வாக்காளர்களை கொண்ட சட்டமன்ற தொகுதி அப்படின்னு வரையறுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், தமிழகத்தின் முதலாவது புலிகளை பேணி காத்து வனத்தில் விடுதல் திட்டம் அமையவுள்ள இடம் எங்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதோட விடை பார்த்தீங்க அப்படின்னா ஆனைமலை. ஆனைமலையில் புலிகளை பேணி காத்து வனத்தில் விடுதல் திட்டம் அமைய உள்ள இடம் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. தேசிய மஞ்சள் வாரியம் அமைக்கப்பட உள்ள மாநிலம் எது அப்படின்னா தெலுங்கானா. தேசிய மஞ்சள் வாரியம் அமைக்கப்பட உள்ள மாநிலம் தெலுங்கானா. இஸ்ரேலில் இருந்து இந்தியர்களை மீட்கும் திட்டத்தின் பெயர் என்ன அப்படின்னா ஆபரேஷன் அஜய். அஜய் நடவடிக்கை மூலமாக இஸ்ரேலில் இருந்த இந்தியர்களை மீட்கும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்தியாவின் முதல் பசுமை ஹைட்ரஜன் எரிபொருள் பேருந்தினை அறிமுகப்படுத்திய நிறுவனம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்தியன் ஆயில் நிறுவனம் தான் முதல் பசுமை ஹைட்ரஜன் எரிபொருள் பேருந்தினை அறிமுகப்படுத்தியது. அதுக்கப்புறம் பாருங்கள், சமீபத்தில் சூரியனை ஆய்வு செய்வதற்காக செலுத்தப்பட்ட விண்கலத்தின் பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நிறைய நண்பர்கள் தெரிஞ்சதா ஆதித்யா L1. இங்கே ஆதித்யான்றது நம்மளுக்கு தெரியும், M1 M2 அப்படின்னு கொடுத்து உங்களை கன்ஃபியூஷன் பண்ணுவாங்க. ஆதித்யா L1 அப்படின்றது விடை. முதலாவது வந்து உலக உணவு பரிசு பெற்றவர் யார்? முதலாவது உலக உணவு பரிசு பெற்றவர் யார் அப்படின்னா MS Swaminathan அவர்கள். முதலாவது உலக உணவு பரிசு பெற்றவர் MS Swaminathan அவர்கள். இந்திய தேர்தல் ஆணையம் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை அறிமுகப்படுத்திய போது தலைமை தேர்தல் ஆணையராக இருந்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. MS Gill. MS Gill. தேர்தல் ஒட்டி இருக்கிறதுனால தேர்தல் தொடர்பான வினாக்களும் எதிர்பார்க்கலாம். ஸோ விவிபேடு குறித்தெல்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இந்தியாவின் சிறந்த நகரங்களுக்கான பட்டியலில் முதலிடம் பிடித்த மாநிலம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மத்திய பிரதேசம். இந்தியாவின் சிறந்த நகரங்களுக்கான பட்டியலில் முதலிடம் பிடித்த மாநிலம் எது அப்படின்னா மத்திய பிரதேசம். ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், உலக காப்பி மாநாடு 2023 நடைபெற்ற நகரம் எங்கு அப்படின்னா பெங்களூரு. காப்பி அதிகம் உற்பத்தி செய்யும் மாநிலம் எது அப்படின்னா பெங்களூரு அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஆசிய விளையாட்டு போட்டி 2023 மகளிர் கிரிக்கெட்டில் இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்ற அணி எது அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஸோ இதோட விடையை பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா. உலக காப்பி மாநாடு பெங்களூரு. ஆசிய விளையாட்டுப் போட்டி 2023 மகளிர் கிரிக்கெட் போட்டியில் இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்ற அணி எது அப்படின்னா இந்தியா. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், சமீபத்தில் தமிழக முதல்வரால் தொடங்கப்பட்ட பணிபுரியும் மகளிர் விடுதி திட்டத்தின் பெயர் என்ன அப்படின்னா தோழி. தோழி அப்படின்றத குறிப்பிடுறாங்க. சமீபத்தில் தமிழக முதல்வரால் தொடங்கப்பட்ட பணிபுரியும் மகளிர் விடுதி திட்டத்தின் பெயர் தோழி அப்படின்றத குறிப்பிடுறாங்க. முதல்வர் அவர்களால் நுண்திறன் வகுப்பறைகள் எந்த ஊரில் ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னா ராதாபுரம். முதல்வர் அவர்களால் நுண்திறன் வகுப்பறைகள் எந்த ஊரில் ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னா ராதாபுரம். உடல் உறுப்பு தான சிகிச்சையில் தேசிய அளவில் சிறப்பாக செயல்படும் விருது பெற்ற மாநிலம் எது அப்படின்னா நம்ம தமிழ்நாடு தான். உடல் உறுப்பு தான சிகிச்சையில் தேசிய அளவில் சிறப்பாக செயல்படும் விருது பெற்ற மாநிலம் தமிழ்நாடு. தமிழக அரசின் குடிமைப்பணி தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு ஊக்கத்தொகையாக திட்டம் எவ்வளவு வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதனுடைய திட்ட அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னா 7500. தமிழக அரசின் குடிமைப்பணி தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களை ஊக்கத்தொகை திட்டம் மாத தொகை எவ்வளவு அப்படின்னா 7500. ஆதிச்சநல்லூர் அருங்காட்சியகத்திற்காக அடிக்கலை நாட்டியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதோட விடை நிர்மலா சீதாராமன் அவர்கள்.
ஆப்ஷனில் பாருங்கள், முதல்வர் இருக்கார், கன்ஃபியூஷன் ஆயிடாதீங்க. ஆதிச்சநல்லூர் அருங்காட்சியகத்தின் அடிக்கலை நாட்டியவர் யார் அப்படின்னா நிர்மலா சீதாராமன் அவர்கள். சமீபத்தில் சென்னையில் அமைந்துள்ள ராஜ்பவனில் யாருடைய பெயரில் மணிமண்டபம் அமைக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாரதியார் அவர்களுடைய பெயரை சமீபத்தில் ராஜ்பவனில் மணிமண்டபம் அமைக்கப்பட்டது. ஆசியாவில் மிகப்பெரிய மாரத்தான் போட்டி எங்கு நடைபெற்றது அப்படின்றத கேட்டிருக்காங்க. இதோட விடை சென்னை. ஆசியாவில் மிகப்பெரிய மாரத்தான் போட்டி எங்கு நடைபெற்றது அப்படின்னா சென்னை. தமிழகத்தில் குவார்ட்ஸ் படிகக்கல்லினால் செய்யப்பட்ட எடைக்கல் கண்டறியப்பட்ட பகுதி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. வரலாறு தொடர்பாகவும் இந்த அருங்காட்சியகங்கள் தொடர்பாகவும் வினாக்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. கீழடி. தமிழகத்தில் குவார்ட்ஸ் படிகக்கல்லினால் செய்யப்பட்ட எடைக்கல்கள் கண்டறியப்பட்ட பகுதி எது அப்படின்னா கீழடி. 2024ஆம் ஆண்டு தமிழ்நாடு உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டின் முத்திரை சின்னம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதோட விடை பார்த்தீங்க அப்படின்னா சி, தா. Tamil அப்படின்றதுக்காக தா அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. 2023 தமிழக அரசின் தகைசால் தமிழர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்றத கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். டாக்டர் கி வீரமணி அவர்களுக்கு வழங்கப்பட்டது. தமிழ்நாட்டின் முதல் பல்நோக்கு கடல் பாசி பூங்கா அமைய உள்ள இடம் எங்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ராமேஸ்வரம். தமிழ்நாட்டின் முதல் பல்நோக்கு கடற்பாசி பூங்கா அமைய உள்ள இடம் ராமேஸ்வரம். தமிழக முதல்வரார் கலைஞர் மு. கருணாநிதி செம்மொழி Tamil விருதினை பெற்ற தமிழறிஞர் யார் அப்படின்னு கேட்டிருக்கு. இதோட விடை கே. ராமசாமி அவர்கள். ராமசாமிக்கு தான் முதல்வரால் கலைஞர் மு. கருணாநிதி செம்மொழி Tamil விருது வழங்கப்பட்டுள்ளது. ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, கே. ராமசாமி அவர்கள். சமீபத்தில் ஜவ்வரிசிக்கு புவிசார் குறியீடு பெற்ற ஊர் எது அப்படின்னு கேட்டிருக்கு. இதோட விடை சேலம். சேலம் ஜவ்வரிசி அப்படின்னு மைண்டில் வச்சுக்கோங்க. பெண்களுக்கான மகளிர் உரிமை தொகை திட்டம் முதல் முறையாக நடைமுறைப்படுத்தப்பட்ட நாள் எப்பொழுது அப்படின்னு கேட்டிருக்கு. இதோட விடை செப்டம்பர் 15ஆம் நாள் பெண்களுக்கான மகளிர் உரிமை தொகை திட்டம் முதல் முறையாக நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஸோ அதுக்கப்புறம் அறிஞர் தமிழ் ஒளிக்கு மார்பளவு சிலை அமைக்கப்பட உள்ள பல்கலைக்கழகம் எது அப்படின்றத கேட்டிருக்காங்க. தஞ்சை Tamil பல்கலைக்கழகம் தான் அறிஞர் தமிழ் ஒளிக்கு மார்பளவு சிலை அமைக்கப்பட உள்ளதாக குறிப்பிட்டிருந்தாங்க. உள்நாட்டிலேயே முதல் முறையாக உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட இந்தியாவின் மிகப்பெரிய அணுமின் நிலையம் அமைந்துள்ள மாநிலம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. ஸோ இதோட விடை குஜராத். உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட இந்தியாவின் மிகப்பெரிய அணுமின் நிலையம் அமைந்துள்ள மாநிலம் குஜராத்.
உலகின் மிக உயரமான நடராஜர் சிலை எந்த மாநாட்டின் பொழுது காட்சிப்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டால் G20 மாநாட்டின் பொழுது காட்சிப்படுத்தப்பட்டது. உலகின் மிக உயரமான நடராஜர் சிலை எந்த மாநாட்டின் போது காட்சிப்படுத்தப்பட்டது அப்படின்னா G20 மாநாடு. சந்தேஷ் செயலியை G20 மாநாட்டின் போது பயன்படுத்திய முக்கிய துறை எது அப்படின்னா காவல்துறை. காவல்துறை தான் சந்தேஷ் அப்படின்ற செயலியை பந்தோபஸ்துக்காக பயன்படுத்தினாங்க அப்படின்ற செய்தி வெளியானுச்சு. ஸோ நல்லா பார்த்து வச்சுங்க. ஆயுஷ்மான் பாவ் பிரச்சாரம் யாரால் தொடங்கி வைக்கப்பட்டது அப்படின்னா குடியரசுத் தலைவர் அவர்களால். ஆயுஷ்மான் பாவ் யாரால் தொடங்கப்பட்டது அப்படின்னா குடியரசுத் தலைவரால் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. சஜாக் நடவடிக்கை எதனுடன் தொடர்புடையது அப்படின்னு கேட்டால் கடலோர காவல்படை. சஜாக் நடவடிக்கை எதனுடன் தொடர்புடையது அப்படின்னா கடலோர காவல்படையுடன் தொடர்புடையது. முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் எப்பொழுது தொடங்கப்பட்டது அப்படின்னா செப்டம்பர் 15, 2022. முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் எப்பொழுது தொடங்கப்பட்டது அப்படின்னா செப்டம்பர் 15, 2022. சமீபத்தில் ஸ்டார்ட் அப் TN முகமையானது எங்கு நடைபெற்றது அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஸோ கோவையில் நடைபெற்றது. சமீபத்தில் ஸ்டார்ட் அப் TN முகமையானது எங்கு நடைபெற்றது அப்படின்னா கோவையில் நடைபெற்றது. தமிழகத்தின் முதல் தேனி பூங்கா அமைய உள்ள இடம் எங்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஜவ்வாது மலை. தமிழகத்தின் முதல் தேனீகளுக்கான பூங்கா ஜவ்வாது மலை. தென்னிந்தியாவின் அள்ளிக்கார் என்று அழைக்கப்படும் பகுதி எது அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. வாணியம்பாடி. தென்னிந்தியாவின் அள்ளிக்கார் என்று அழைக்கப்படும் பகுதி வாணியம்பாடி. சமீபத்தில் அறிமுகப்படுத்திய ராஜ்மார் யாத்ரா செயலி எதனுடன் தொடர்புடையது அப்படின்னா நெடுஞ்சாலைத்துறையுடன் தொடர்புடையது. சமீபத்தில் அறிமுகப்படுத்திய ராஜ்மார் யாத்ரா செயலி எதனுடன் தொடர்புடையது அப்படின்னா நெடுஞ்சாலைத்துறையுடன் தொடர்புடையது. 2023 கொண்டாடப்பட்ட சுதந்திர தின விழா எத்தனையாவது சுதந்திர தின விழா அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. இதோட விடை பார்த்தீங்க அப்படின்னா 77வது சுதந்திர தின விழா. 2024 அப்படின்னு கூட கேட்கலாம், நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. 2023 அப்படின்றது 77, 78, 79 அப்படின்றது போகும். சந்திராயன் 3 விண்கலம் நிலவினை தொட்ட பகுதிக்கு எவ்வாறு பெயர் சூட்டப்பட்டது அப்படின்னா சிவசக்தி அப்படின்றத குறிப்பிட்டிருந்தாங்க. இப்போ கூட ரீசெண்டாக வந்து சந்திராயன் 3யோட ரோவார் லேண்டரை படம் பிடிச்சி எடுத்து அனுப்புனதாக குறிப்பிட்டிருந்தாங்க. ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. சந்திராயன் 3 விண்கலம் நிலவினை தொட்ட பகுதிக்கு எவ்வாறு பெயர் சூட்டப்படுதுன்னா சிவசக்தி அப்படின்றத பெயர் சூட்டியிருக்காங்க. பிரிக்ஸ் உச்சி மாநாடு 2023 நடத்தும் நாடு எது அப்படின்னா தென்னாப்பிரிக்கா. 2023 பிரிக்ஸ் உச்சி மாநாடு நடத்தும் நாடு தென்னாப்பிரிக்கா. தமிழகத்தின் 49வது தலைமைச் செயலராக நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னா சிவ்தாஸ் மீனா. சிவ்தாஸ் மீனா அப்படின்றது 49வது தலைமைச் செயலராக நியமிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் புதிய காவல்துறை இயக்குனர் யார் அப்படின்றத கேட்டிருக்காங்க. இதோட விடை சங்கர் ஜிவால். தமிழ்நாட்டின் புதிய காவல்துறை இயக்குனர் சங்கர் ஜிவால் அவர்கள்.
இந்தியாவின் முதல் ஆளில்லா விமான காவல் பிரிவு எங்கு தொடங்கப்பட்டது அப்படின்னா சென்னையில் தொடங்கப்பட்டது. இந்தியாவின் முதல் ஆளில்லா விமான காவல் பிரிவு எங்கே தொடங்கப்பட்டதுன்னா சென்னையில் மெரினா பீச்சில் வந்து தொடங்கியிருப்பாங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் பெற பெண்களுக்கான குறைந்தபட்ச பகுதி தகுதி எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்கு. ஆப்ஷனில் 18 இருக்கனால 18 போட்டுருந்தாங்க. 21 அப்படின்றது தான் சரியான விடை. மகளிர் உரிமை தொகையை பெற குறைந்தபட்ச வயது தகுதி எவ்வளவு அப்படின்னு கொஸ்டின் டைரெக்டாக கூட கேட்கலாம். 21 வயது. கலைஞர் நூற்றாண்டு நூலகம் அமைந்துள்ள இடம் எங்கு அப்படின்னா மதுரை. கலைஞர் நூற்றாண்டு நூலகம் அமைந்துள்ள இடம் மதுரை. தமிழ்நாடு தினம் கொண்டாடப்படும் நாள் எப்பொழுது அப்படின்னா ஜூலை 18. தமிழ்நாடு தினம் கொண்டாடப்படும் நாள் ஜூலை 18. மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமாக தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறையினால் உருவாக்கப்பட்ட ஒளிப்பட செயலியின் பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதோட விடை மணற்கேணீர். மணற்கேணி அப்படின்றத ஒரு ஒளிப்பட செயலியை உருவாக்கியிருக்காங்க அந்த ஆப். தென் மாநிலங்களில் அதிக புலிகளின் எண்ணிக்கை கொண்ட மாநிலம் எது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. குறிப்பாக தென் மாநிலங்களில் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. கர்நாடகா. தென் மாநிலங்களில் அதிக புலி எண்ணிக்கை கொண்ட மாநிலம் கர்நாடகா. உலகின் சக்தி வாய்ந்த இராணுவம் என்பது இந்தியாவின் எத்தனாவது இடத்துல இருக்குது அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா 4ஆம் இடத்தில் உள்ளது. உலகின் சக்தி வாய்ந்த இராணுவம் என்பது இந்தியாவின் இடம் எத்தனாவது இடத்துல இருக்குது அப்படின்னா 4வது இடத்தில் உள்ளது. முதல் பிராந்திய செயற்கை நுண்ணறிவு செய்தி வாசிப்பாளர் பெயர் என்ன அப்படின்னு குறிப்பிட்டு கேட்டிருக்காங்க. இதோட விடை லீசா. லிசா அப்படின்றதான் முதல் பிராந்திய செயற்கை நுண்ணறிவு செய்தி வாசிப்பாளர் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. எந்த மாநிலத்தில் அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் மதி திணை உணவகங்கள் அமைக்கப்பட உள்ளன அப்படின்றத கேட்டிருக்காங்க. இதோட விடை தமிழ்நாடு. மதி திணை உணவகங்கள் அப்படின்னா திணைகள், நவ தானியங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தானியங்கள், மில்லட்ஸ், அதுக்குரிய உணவகங்கள் அமைக்கப்பட உள்ள மாநிலம் எது அப்படின்னா தமிழ்நாடு. இந்திய தேர்தல் ஆணையத்தின் தேசிய அடையாளமாக நியமிக்கப்பட்டவர் சமீபத்தில் யார் அப்படின்னா சச்சின் டெண்டுல்கர் அவர்கள். இந்திய தேர்தல் ஆணையத்தின் தேசிய அடையாளமாக நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னா சச்சின் டெண்டுல்கர் அவர்கள். தமிழகத்தில் மிக குறைந்த வாக்காளர்களை கொண்ட தொகுதி எது அப்படின்னா சென்னை துறைமுகம். அதிக வாக்காளர்கள் வந்து நம்ம பார்த்தா சோழிங்கநல்லூர் ஒன்று, குறைந்த வாக்காளர்கள் வந்து சென்னை துறைமுகம். கீழ் நமண்டி அகழாய்வு தளம் அமைந்துள்ள மாவட்டம் எது அப்படின்னா திருவண்ணாமலை. கீழ் நமண்டி அகழாய்வு தளம் அமைந்துள்ள மாவட்டம் எது அப்படின்னா திருவண்ணாமலை. இந்த அகழாய்வு தளங்கள் எந்தெந்த மாவட்டங்கள் இருக்குது அப்படின்றத தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. அதில் கன்ஃபியூஷன் பண்ணுவாங்க. இலங்கை பயணியர் கப்பலின் பெயர் என்ன அப்படின்னா MV எம்பிராஸ். MV எம்பிராஸ் அப்படின்றது இலங்கை பயணிகள் கப்பலின் பெயர் அப்படின்றத குறிப்பிட்றாங்க. தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியம் 2022க்கான பசுமை சாம்பியன் விருது பெற்ற கல்லூரி எது அப்படின்னா SIET கல்லூரி. தமிழகத்தில் ஒரு நாளில் பதிவான அதிகபட்ச மழை பொழிந்த இடம் எங்கு அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. வேலூர். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், ஆனால் இதுதான் நிதர்சனமான உண்மை. தமிழகத்தில் ஒரு நாளில் பதிவான அதிகபட்ச மழை பொழிந்த இடம் எது அப்படின்னா வேலூர். சிறந்த அசல் படத்திற்கான ஆஸ்கார் அகாதமி விருது பெற்ற 2023 யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா RRR அப்படின்ற மூவிக்காக சிறந்த அசல் பாடலுக்கான ஆஸ்கார் அகாடமி விருது 2023 வழங்கப்பட்டது. ஆஸ்கர் விருது 2023 வென்ற Tamil ஆவணப்படம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தி எலிபென்ட் விஸ்பரஸ் அப்படின்றத யானையை மையமாக வச்சு எடுத்திருப்பாங்க. அந்த படம் தான் ஆஸ்கர் விருது 2023 வென்ற Tamil ஆவணப்படம் அப்படின்றத குறிப்பிட்றாங்க. படத்தோட டைட்டில் நல்லா பார்த்து வச்சுங்க, தி எலிபென்ட் விஸ்பரஸ் அப்படின்றது தான் படத்தோட டைட்டில். நம்ம ஊர் சூப்பர் என்ற பிரச்சாரத்தை செயல்படுத்தி உள்ள மாவட்டம் எது அப்படின்றத கேட்டிருக்காங்க. கள்ளக்குறிச்சி மாவட்டம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நம்ம ஊர் சூப்பர் என்ற பிரச்சாரத்தை முன்மடித்து செயல்படுத்தியிருக்காங்க. 2023ஆம் ஆண்டுக்கு 12ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் தேர்வு விகிதத்தில் முதலிடம் பெற்ற மாநிலம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதோட விடை வந்து விருதுநகர் மாவட்டம். 2023 ஆண்டுக்கான 12ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகளில் தேர்ச்சி விகிதத்தில் முதலிடம் பெற்ற மாவட்டம் எது அப்படின்னா விருதுநகர் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. இந்தியாவின் முதல் கம்பிவட தாங்கி ரயில் பாலம் எங்கு அமைக்கப்பட்டது? ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஜம்மு காஷ்மீர். இந்தியாவின் முதல் கம்பிவட தாங்கி ரயில் பாலம் எங்கு அமைக்கப்பட்டது அப்படின்னா ஜம்மு காஷ்மீரில் அமைக்கப்பட்டது. தமிழகத்தின் முதல்வரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டம் தொடங்கப்பட்ட வருடம் எப்பொழுது அப்படின்றத கேட்டிருக்காங்க. 2009 தொடங்கியிருப்பாங்க. தமிழகத்தின் முதல்வரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டம் தொடங்கப்பட்ட வருடம் 2009. 2023 முட்டை உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது அப்படின்னா ஆந்திரா. முட்டை உற்பத்தியில் 2023 முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது அப்படின்னா ஆந்திரா. 2023 அதிக பால் உற்பத்தி செய்த மாநிலம் எது அப்படின்னா உத்தரப்பிரதேசம். அதிக பால் உற்பத்தி உத்தரப்பிரதேசம். தற்பொழுது எந்த நாடு இந்தியர்களில் விசா இன்றி செல்ல அனுமதி வழங்கப்பட்டது அப்படின்னா தாய்லாந்து வந்து விசா இல்லாமல் வந்துக்கலாம் அப்படின்ற தகவலை குறிப்பிட்டிருக்காங்க. மலேசியாவும் ரீசெண்டாக குறிப்பிட்டிருக்காங்க. டூரிஸ்ட் விசா ஒரு மாத கால அளவுக்கு விசா இல்லாமல் நீங்கள் வந்துட்டு போய்க்கலாம் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க.
பட் அபிஷியலாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தாய்லாந்து வந்து விசா இன்றி செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது அப்படின்ற தகவலை நம்மளுக்கு தெரிய வந்திருக்கு. தமிழகத்தின் ரேஷன் கடைகளில் யூபிஐ மூலம் பணம் செலுத்தும் திட்டத்தின் பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முத்தம்மா அப்படின்ற திட்டத்தின் மூலமாக ரேஷன் கடைகளில் யூபிஐ மூலமாக பணம் செலுத்தி கொள்ளலாம் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. வேளாண் விஞ்ஞானி MS Swaminathan அவர்களுடைய பெயர் சூட்டப்பட்ட கல்லூரி எது அப்படின்றத கேட்டிருக்காங்க. தஞ்சை வேளாண் கல்லூரி தான் MS Swaminathan அவர்களுடைய பெயர் சூட்டப்பட்டுள்ளது. தஞ்சை வேளாண் கல்லூரி நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. சமீபத்தில் இந்தியாவின் உயரமான தேசிய கொடி எங்கு ஏற்றப்பட்டது அப்படின்னா பஞ்சாபில் ஏற்றப்பட்டது. சமீபத்தில் இந்தியாவின் உயரமான தேசிய கொடி எங்கு ஏற்றப்பட்டது அப்படின்னா பஞ்சாபில் ஏற்றப்பட்டது. மித்ரா சக்தி பயிற்சியை இந்தியா எந்த நாட்டுடன் மேற்கொண்டது அப்படின்னா இலங்கையுடன் மேற்கொண்டது. மித்ரா சக்தி பயிற்சி இந்தியா மற்றும் எந்த நாடுகளுக்கு இடையே மேற்கொள்ளப்பட்டது அப்படின்னா இலங்கையுடன் மேற்கொள்ளப்பட்டது. இந்திய அளவில் பாதுகாப்பு மாநகரம் பட்டியலில் முதலிடம் வகிக்கும் மாநகரம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சென்னை தான் கொடுத்துருக்காங்க. இந்திய அளவில் பாதுகாப்பு மாநகரம் பட்டியலில் முதலிடம் வகிக்கும் நகரம் சென்னை. சமீபத்தில் கோரி என்ற ஏவுகணையை சோதித்த நாடு எது அப்படின்னா பாகிஸ்தான். சமீபத்தில் கோரி என்ற ஏவுகணையை சோதித்த நாடு எது அப்படின்னா பாகிஸ்தான். தமிழ்நாட்டில் புதிய காலனி தொழிற்சாலை தொடங்கப்பட்ட மாவட்டம் எது அப்படின்னா பெரம்பலூர். பெரம்பலூர் தான் புதிய காலனி தொழிற்சாலை தொடங்கப்பட உள்ளதாக தகவல்கள் குறிப்பிட்டிருந்தாங்க. தமிழ்நாட்டில் மட்டி வாழைப்பழத்திற்கு சமீபத்தில் புவிசார் குறியீடு பெற்ற மாவட்டம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கன்னியாகுமரி மாவட்டம் தான். தமிழ்நாட்டில் வந்து மட்டி வாழைப்பழத்திற்கு புவிசார் குறியீடு பெற்ற மாவட்டம் வந்து கன்னியாகுமரி. இந்தியாவில் அதிக புவிசார் குறியீடு பெற்ற மாநிலம் எது அப்படின்னா தமிழ்நாடு தான். தமிழ்நாடு தான் அதிக பொருளுக்கான புவிசார் குறியீடு பெற்றுள்ளது. தேசிய அளவில் உறுப்பு மாற்று சிகிச்சையில் முதலிடத்தில் உள்ள மாநிலம் எது அப்படின்னா தமிழ்நாடு தான். தேசிய அளவில் உடல் உறுப்பு மாற்று சிகிச்சையில் முதலிடத்தில் உள்ள மாநிலம் தமிழ்நாடு. நாட்டின் முதல் பெண் கைதிகள் பெட்ரோல் நிலையம் எங்கு தொடங்கப்பட்டது அப்படின்னா அதுவும் சென்னை. முதல் பெண் கைதிகள் பெட்ரோல் நிலையம் எங்கு தொடங்கப்பட்டது அப்படின்னா சென்னை. முதல்வரின் சிறந்த மாநகராட்சி விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநகராட்சி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதோட விடை பார்த்தீங்க அப்படின்னா திருச்சி. முதல்வரின் சிறந்த மாநகராட்சி விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநகராட்சி எது அப்படின்னா திருச்சி. 2023 மலபார் கூட்டு கடற்படை பயிற்சி எங்கு நடைபெற்றது அப்படின்னா ஆஸ்திரேலியா. மலபார் கூட்டு கடற்படை பயிற்சி எங்கு நடைபெற்றது அப்படின்னா ஆஸ்திரேலியா. 2023இல் சிறந்த Tamil படத்திற்கான தேசிய விருது எந்த படத்திற்கு வழங்கப்பட்டது அப்படின்னா கடைசி விவசாயி. 2023இல் சிறந்த Tamil படத்திற்கான தேசிய விருது எந்த படத்திற்கு வழங்கப்பட்டது அப்படின்னா கடைசி விவசாயி.
கலைஞர் மு. கருணாநிதி அவர்களின் பிறந்த நாள் எந்த தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது? ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். சுய உதவிக்குழுக்கள் தினம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. கலைஞர் மு. கருணாநிதி அவர்களின் பிறந்த நாள் சுய உதவிக்குழு தினம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. சமீபத்தில் தமிழகத்தில் தொடங்கப்பட்ட பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தின் பெயர் என்ன அப்படின்னா இமைகள். இமைகள் போல பெண் குழந்தைகளை பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் இமைகள் அப்படின்ற பெயரில் தொடங்கியிருக்காங்க. சிந்தனை சிற்பி என்றும் மேதின நாயகன் என்றும் அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா எம். சிங்காரவேலன் அவர்கள். மேதினம் கொண்ட நாயகன் அப்படின்றத குறிப்பிடுறாங்க எம். சிங்காரவேலன் அவர்கள். இந்திய ரிசர்வ் வங்கியின் தகவலின்படி அதிக கடன் பெறும் மாநிலங்களில் முதலிடத்தில் உள்ள மாநிலம் எது அப்படின்னா தமிழ்நாடு. அதிக கடன் பெறும் மாநிலங்களில் முதலிடத்தில் உள்ள மாநிலம் எது அப்படின்னா தமிழ்நாடு. தமிழகத்தை முன் மாதிரியாக கொண்டு காலை உணவு திட்டத்தை தொடங்கிய மாநிலம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தெலுங்கானா. தமிழகத்தை முன் மாதிரியாக கொண்டு காலை உணவு திட்டத்தை தொடங்கிய மாநிலம் எது அப்படின்னா தெலுங்கானா. இலவச உணவு தானிய திட்டமான அன்னபாக்கியா திட்டத்தில் சமீபத்தில் தொடங்கிய மாநிலம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கர்நாடகா. இலவச உணவு தானிய திட்டம் அன்னபாக்கிய திட்டம் தொடங்கப்பட்ட மாநிலம் எது அப்படின்னா கர்நாடகா. தமிழ்நாடு சாம்பியன் அறக்கட்டளை தூதராக நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னா MS Dhoni அவர்கள். தமிழ்நாடு சாம்பியன் அறக்கட்டளை தூதராக நியமிக்கப்பட்டவர் MS Dhoni அவர்கள். IIT கல்லூரியில் நாட்டிலேயே முதலிடம் வகிக்கும் நிறுவனம் எது அப்படின்னா சென்னை ஐஐடி. ஐஐடியிலே முதலிடம் வகிக்கக்கூடிய மாநிலம் நிறுவனம் எது அப்படின்னா சென்னை ஐஐடி தான் நாட்டிலேயே முதலிடம் வகிக்கும் நிறுவனம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. தமிழகத்தில் உள்ள ராம்சார் தலங்களின் மொத்த எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 14 ராம்சார் தலங்களை தன்னிடத்தில் கொண்டு முதன்மையாக உள்ள மாநிலம் எது அப்படின்னாலும் தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டில் உள்ள ராம்சார் தலங்களின் மொத்த எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னா 14. 14 அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சமூகத்தில் நாக தக்காளிக்கு புவிசார் குறியீடு பெற்ற மாநிலம் எது அப்படின்னா நாகாலாந்து. நாகா தக்காளி அப்படின்றது நாகாலாந்து அப்படின்றத மைண்டில் வச்சுக்கோங்க. 2023 உலக அழகை போட்டி எங்கு நடைபெற்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவில் நடைபெற்றது. 2023 உலக அழகி போட்டி எங்கு நடைபெற்றது அப்படின்னா இந்தியாவில் நடைபெற்றது. குடும்ப தலைவிகளுக்கு மாதம் 2000 ரூபாய் உதவித்தொகை வழங்கும் திட்டத்தை தொடங்கியுள்ள மாநிலம் முதல் கொஸ்டினாக நம்ம பார்த்தோம் கர்நாடகா அப்படின்றது இதோட விடை. இந்த வினாக்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நடப்பு நிகழ்வுகள் ரீசெண்டாக தமிழ்நாடு பேஸ் பண்ணி எடுத்திருக்கு. தொடர்ந்து இது போல் வினாக்களையும் நீங்கள் பார்க்கலாம். வேறு எதுவும் சந்தேகம் அப்படின்னாலும் இந்த வீடியோவோட கமெண்ட்ஸில் கேளுங்க. இது போல் வீடியோஸ்களை தொடர்ந்து பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மற்றும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க தமிழ்.